இந்தியாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இப்போ சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. தாய்லாண்டும் கம்போடியாவும் இப்போ ரொம்ப தீவிரமான சண்டையில இறங்கியிருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இப்போ திடீர்னு போர்ல இறங்கியிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. நம்ம இந்தியா பாகிஸ்தான் மாதிரி தாங்க இந்த தாய்லாண்டும் கம்போடியாவும். ரெண்டு நாடுகளுக்கிடையே எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாவே வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ தாய்லாந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்தியால இருந்து நிறைய பேர் வந்து அங்க டூரிஸ்ட் போறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா வந்து இந்த தாய்லாந்து அப்படிங்கிறது வந்து இருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்கு. அதுலயும் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவுக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி தான் தாய்லாந்து அப்படின்னே சொல்லலாம். தாய்லாந்துக்கு நம்ம இங்க இருந்து நிறைய பேர் டூரிஸ்ட் போறது வந்து வழக்கம். குறிப்பா தாய்லாந்துல இருக்கக்கூடிய பேங்காக், பட்டாயாக்கு வந்து இங்க இருந்து நிறைய பேர் வந்து டூரிஸ்ட் போறது வழக்கம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் தான் வந்து தாய்லாந்து. அதே கம்போடியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்பவே சின்ன நாடு அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் அங்க இருக்கக்கூடிய கோயில்களுக்கு தான் வந்து டூரிஸ்ட்லாம் வந்து போறது வழக்கம். மற்றபடி அது வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் சிட்டி அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல கம்போடியா வந்து ரொம்பவே ஏழையான ஒரு நாடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அங்க மக்கள் எண்ணிக்கையுமே கம்மி, அதே மாதிரி ராணுவ வீரர்களுமே வந்து ரொம்பவே கம்மி அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே ரொம்ப நாளாவே வந்து எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருக்கு. குறிப்பா கம்போடியாவை பிரான்ஸ் ஆட்சி செய்யும் போதே அங்க ஒரு எல்லை பகுதியை வந்து வரையறுத்துட்டு போறாங்க. அந்த எல்லை பகுதியில தான் தாய்லாந்தும் கம்போடியாவும் தொடர்ந்து பிரச்சனையில வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ் இந்த மூன்று நாடுகளையும் இணைக்கக்கூடிய எல்லை பகுதியில தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய இந்து கோயில்களை மையப்படுத்தி தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. தாய்லாந்து கம்போடியா எல்லை பகுதியில மிக அருகில அமைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டு இந்து கோயிலை மையப்படுத்தி தான் இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரீவிகார் அப்படிங்கிற ஒரு இந்து கோயில் வந்து எல்லை பகுதிக்கு ரொம்பவே அருகில வந்து இருக்கு. அதே மாதிரி பிரசாத் சா முவாந்தோம் அப்படிங்கிற ஒரு இந்து கோயிலுமே வந்து இருக்கு. இந்த பிரீவிகார் எல்லை கோயிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து பதினோராம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு கோயில். இது வந்து டேங்க்ராக் அந்த மலைப்பகுதிகளில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலா வந்து பார்க்கப்படுது. இந்த கோயில் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி தாய்லாந்து வந்து பிரச்சனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த பிரசாத் சா முவாந்தோம் அப்படிங்கிற கோயிலுமே இதுவுமே வந்து ஒரு ஃபேமஸான ஹிந்து கோயில் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா இது பாத்தீங்கன்னா ஒரு ஏன்ஷியன் சிவன் டெம்பிள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்த கோயில் வந்து ரொம்பவே பழமை வாய்ந்த ஒரு கோயில். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில். உதய ஆதித்யவர்மன், இரண்டாம் உதய ஆதித்யவர்மன் காலகட்டத்துல இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலுமே எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து தாய்லாந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பார்டர் லைன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்ணூத்தி பதினேழு கிலோமீட்டரா வந்து இருக்கு. குறிப்பா என்ரால்டு ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல ஆரம்பிச்சு தாய்லாந்து வளைகுடா வரைக்கும் இந்த பார்டர் வந்து ரொம்பவே விரிஞ்சபடி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பாத்தீங்கன்னா பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரங்க இந்த கம்போடியாவை ஆட்சி பண்ணும்போது பிரெஞ்சு வரைபடத்தை வந்து வரையறுக்கிறாங்க. அந்த வரைபடத்துல வந்து இவ்வளோ பெரிய ஒரு பார்டர் லைனையுமே வந்து வரையறுக்கிறாங்க. அந்த வரைபடத்துல பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து கம்போடியாவுடைய எல்லைக்குள்ளதான் இருக்கு, இந்த ரெண்டு கோயில்களுமே கம்போடியாவுடைய எல்லைக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரைபடமா வந்து அது பார்க்கப்படுது. ஸோ இந்த வரைபடத்தின் காரணமா தான் கம்போடியா வந்து இந்த கோயில் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனாலுமே தாய்லாந்து வந்து அதை ஏற்க மறுக்கிறாங்க. இல்ல இது எங்களுக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாவே வந்து பிரச்சனையில வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாவே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இந்த கோயில் தொடர்பான பிரச்சனை அப்படிங்கறது வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இனிமேலும் இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே தீவிரமான சமயத்துல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல கம்போடியா என்ன பண்றாங்கன்னா சர்வதேச நீதிமன்றத்தை வந்து அணுகுறாங்க. இந்த கோயில் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு வந்து முறையிடுறாங்க. ஸோ அந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து இந்த பிரெஞ்சுக்காரங்க வரையறுத்த அந்த வரைபடத்தின் அடிப்படையில இது வந்து கம்போடியாவுக்கு தான் சொந்தமான கோயில் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே வந்து தீர்ப்பு கொடுத்துடுறாங்க. இருந்தாலுமே இந்த தீர்ப்பையுமே வந்து தாய்லாந்து வந்து ஏற்க மறுக்கிறாங்க. இல்ல இது எங்களுக்கு சொந்தமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லைகள்ல வந்து இது தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து நடந்த வண்ணமாவே இருக்கு. எல்லை பகுதியை ஆக்கிரமிக்கிறதுக்காக தாய்லாந்து வந்து நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்போடியா வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால ரெண்டு நாடுகளுக்கிடையே எல்லை பகுதியில பதற்றம் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சமயத்துல தான் இப்ப சமீபத்துல இந்த பதற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக வந்து தொடங்கியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா போன மாசம் மே மாசத்துல வந்து தாய்லாந்து நடத்தின துப்பாக்கி சூட்டுல கம்போடியாவுடைய ராணுவ வீரர் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு. இதனால ஆத்திரமடைஞ்ச கம்போடியா பாத்தீங்கன்னா இந்த கன்னி வெடிகுண்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து தாய்லாந்துடைய எல்லை பகுதியில போய் புதைச்சு வச்சுட்டு வந்துட்டாங்க. இதனால இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா தாய்லாந்துடைய ராணுவ வீரர்கள் வந்து இந்த கன்னி வெடியில கால் வச்சு கிட்டத்தட்ட ஐந்து ராணுவ வீரர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா இதுல நாலு வீரர்களுக்கு வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு வீரருடைய கால் வந்து முற்றிலும் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இதனால கோபமடைஞ்ச தாய்லாந்து பாத்தீங்கன்னா கம்போடியாவுடைய தூதரை வந்து தாய்லாந்தை விட்டு வெளியில அனுப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம கம்போடியால இருந்து யாருமே வந்து தாய்லாந்து எல்லைக்குள்ள வராத வகையில பார்டர் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா கம்போடியாவும் தாய்லாந்து கூட இருக்கக்கூடிய உறவு வந்து கணிசமா குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு பேங்காங்ல இருக்கக்கூடிய கம்போடியாவுடைய தூதரக ஊழியர்கள்லாம் இருப்பாங்களா, அவங்க எல்லாத்தையுமே நீங்க வந்து திரும்ப நம்ம நாட்டுக்கே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி அழைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தாய்லாந்துல இருக்கக்கூடிய இந்த தாய்லாந்துல இருந்து தயாரிக்கக்கூடிய படங்களா இருக்கட்டும், நாடகங்களா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து கம்போடியால ஒளிபரப்பு செய்யறதுக்கு அவங்க வந்து தடை விதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தாய்லாந்துல இருந்து வரக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து கம்போடியால வந்து தடை விதிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பிரச்சனை வந்து இங்கதான் வந்து விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா ரெண்டு நாடுகளுமே வந்து எல்லை பகுதிகளில் பீரங்கிகள், டேங்கர் லாரிகள், சிறிய ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து நிறுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை வச்சு ரெண்டு நாடுகளுமே ஒருவருக்கு ஒருவர் வந்து பயமுறுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பார்த்த கம்போடியா என்ன பண்றாங்கன்னா, எப்ப வேணாலும் தாய்லாந்து வந்து நம்மளை தாக்கலாம், ஸோ நம்ம வந்து முந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்துக்கு கம்போடியா வந்து தாய்லாந்து மேல தாக்குதலை வந்து தொடங்கியிருந்தாங்க. எப்படி தாக்குதலை வந்து தொடங்கியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தாய்லாந்துடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள் இருக்கும்ல, அதை குறி வச்சு கம்போடியா வந்து தாக்குதலை வந்து நடத்தியிருந்தாங்க. லாரியில இருந்து ராக்கெட்டை வந்து ஏவி இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதல்ல தாய்லாந்துல கிட்டத்தட்ட பதினோரு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்து தரப்புல இருந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இதனால தாய்லாந்து வந்து உடனடியா பதிலடி கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தாய்லாந்துடைய எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள் இருக்குல்ல, இந்த போர் விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு போர் விமானங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஆறு போர் விமானங்கள்ல ஒரு போர் விமானம் பாத்தீங்கன்னா கம்போடியாவுடைய ராணுவ இலக்கை வந்து குறி வச்சு தளர்த்திருச்சு, மொத்தமா அழிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தாய்லாந்து தரப்புல இருந்து தெரிவிக்கிறாங்க. இந்த செய்தி தான் நேற்று பிரேக்கிங் நியூஸாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். உலக நாடுகள் மத்தியில இது ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்திருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி உக்ரைன் ரஷ்யா போரை வந்து இன்னமும் நிப்பாட்டின பாடு இல்லை, அதே மாதிரி இஸ்ரேல் காசா போரையுமே இன்னமும் நிப்பாட்டின பாடு இல்லை. இதுல புதுசா ரெண்டு நாடுகள், அதுலேயும் சவுத் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு நாடுகள் அவங்களுக்கு அவங்க மாறி மாறி தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பரபரப்பையே வந்து நேற்று ஏற்படுத்திருச்சு. இந்த தாக்குதலோட தாய்லாந்து வந்து நிப்பாட்டிக்கிட்டாங்களா கேட்டா கிடையாது. ரெண்டு நாடுகளுமே மாறி மாறி எல்லை பகுதிகளில் கடுமையா தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா பீரங்கிகள், துப்பாக்கி சூடு அப்படின்னு சொல்லிட்டு இது மூலமா தாக்குதலை வந்து தீவிரப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தாய்லாந்துடைய எல்லை பகுதிகளில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நாற்பதாயிரம் தாய்லாந்து மக்களை பாத்தீங்கன்னா வேறு இடத்துல கொண்டுட்டு போய் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கம்போடியால இருக்கக்கூடிய எல்லை பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களையுமே வந்து தனியா ஒரு முகாம் அமைச்சு அங்க போய் தங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தாக்குதல் வந்து இவ்வளவு தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதுல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தாய்லாந்து வந்து இயற்கையாவே அது கொஞ்சம் பெரிய நாடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கம்போடியாவை கம்பேர் பண்ணும்போது தாய்லாந்து வந்து பெரிய நாடு. அது மட்டும் இல்லாம தாய்லாந்துக்கு அமெரிக்காவுடைய சப்போர்ட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கம்போடியா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்பவே ஏழ்மையான ஒரு நாடு. அங்க மக்கள் தொகையும் கம்மி, அதே மாதிரி ராணுவ வீரர்களுமே கம்மி, ராணுவ உபகரணங்களுமே வந்து ரொம்பவே கம்மி தான். ஸோ கம்போடியா வந்து இந்த தாய்லாந்துடைய தாக்குதலை வந்து கண்டிப்பா ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ராணுவ உபகரணங்கள்லாம் ரொம்பவே கம்மியா இருக்கிறதுனால அதை வச்சு முடிஞ்ச அளவு அவங்க வந்து தாய்லாந்தை வந்து தாக்கலாம். ஆனா தாய்லாந்து வந்து இந்த போரை ரொம்பவே தீவிரப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இழப்பு வந்து கம்போடியாக்கு தான். ஸோ அதை சுதாரிச்ச கம்போடியா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐநா சபையை வந்து நாடி இருக்காங்க. ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. தாய்லாந்துடைய ஆக்கிரமிப்பை தடுக்கிறதுக்காக ஐநா சபை அவசர கூட்டத்தை வந்து கூட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சு அவங்க வந்து லெட்டர் எழுதி அனுப்பியிருக்காங்க. ஸோ ஐநா சபை அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க, அவசர கூட்டத்தை கூட்ட போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கும்போது தாய்லாந்துக்கு உள்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தாய்லாந்துடைய பெண் பிரதமருடைய ஆடியோ ஒன்று லீக் ஆகி பெரிய பரபரப்பை வந்து இப்போ சமீபத்தில் ஏற்படுத்திருந்துச்சு. தாய்லாந்துடைய பிரதமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு பிரதமர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்பவே கம்மியான ஒரு வயசுல அவங்க வந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. முப்பத்தி ஏழு வயசுலேயே வந்து அவங்க பிரதமராக ஆயிட்டாங்க அப்படிங்கிறது வந்து உலக நாடுகளில் பெரிய அளவில் பேசு பொருளாச்சு. அதே நேரத்தில் அவங்க எவ்வளோ சீக்கிரமாக பிரதமராக ஆனாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்க வந்து சஸ்பெண்டும் ஆகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எதனால அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து கம்போடியாவுடைய செனட் தலைவர்கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. அப்படி பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவரை வந்து அங்கிள் அப்படின்னும் தாய்லாந்துடைய ராணுவ தளபதியை எதிரி அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி சில கருத்துக்களை வந்து பேசியிருப்பாங்க. அந்த ஆடியோ வந்து லீக் ஆகி இவங்க வந்து நம்மளுடைய நாட்டுடைய ராணுவ த தரத்தை வந்து கம்மிப்படுத்துற மாதிரி பேசுறாங்க, இவங்க எப்படி பிரதமராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்நாட்டிலேயே பெரிய பிரச்சனைகள், மக்கள் எல்லாருமே வந்து போர்க்கொடி தூக்கி இவங்க வந்து ராஜினாமா பண்ணணும், இவங்க வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள்லாம் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதனால தாய்லாந்துக்குள்ளேயுமே கலவரம் ஏற்பட்டு தாய்லாந்துடைய பிரதமர் வந்து என்ன பண்ணாங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இந்த பிரச்சனையை வந்து நாளுக்கு நாள் வந்து தீவிரமாக்கிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, இது இந்தியாவுக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுக்கு ரொம்பவே பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் தான் இந்த ரெண்டு நாடுகளுமே. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியால இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ். ஸோ இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப தாய்லாந்துக்கு பாத்தீங்கன்னா சைனா மற்றும் அமெரிக்காவுடைய ஆதரவு வந்து இருக்கு. என்னதான் சைனாவுடைய ஆதரவு தாய்லாந்துக்கு இருந்தாலுமே சைனா வந்து அதிகமா சப்போர்ட் பண்றது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்போடியாக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். கம்போடியால சைனா வந்து நிறைய முதலீடுகளை வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா பாதுகாப்பு தொடர்பா நிறைய உதவிகளை வந்து கம்போடியாக்கு சைனா வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட கம்போடியாக்கு சைனாவுடைய ரோபோட் டாக்ஸை வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த ரோபோட் டாக்ஸ்லாம் வந்து கம்போடியாவுடைய ராணுவ வீரர்கள் கூட சேர்ந்து கூட்டு பயிற்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ரோபோட் டாக்ஸ்லாம் வந்து துப்பாக்கி ஏந்தி ராணுவ வீரர்கள் கூட சரிசமமா வந்து என்ன பண்றாங்கன்னா சண்டை பயிற்சியை வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கம்போடியாக்கு சைனா வந்து நிறைய காசை வந்து செலவழிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்போடியாவுடைய ராணுவ வீரர்கள் கூட சைனாவுடைய ராணுவ வீரர்கள் கூட்டு பயிற்சியுமே வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கம்போடியாவுக்கு சைனாவுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால இன்னொரு பக்கம் தாய்லாந்துக்கு அமெரிக்காவுடைய சப்போர்ட் வந்து இருக்கு. ஸோ ரெண்டு சின்ன நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த போரை பயன்படுத்தி அமெரிக்கா இந்த போர்ல உள்ள புகுந்து சைனாவுக்கு எதிராக போர் தொடுக்க ஒரு மறைமுகமான போரை தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அப்படி ஒரு வேளை நடந்துச்சு, அதாவது கம்போடியாவுக்கு சப்போர்ட்டா சைனாவும் இன்னொரு பக்கம் தாய்லாந்துக்கு சப்போர்ட்டா அமெரிக்காவும் குதிச்சு மறைமுகமா இந்த ரெண்டு நாடுகளும் போர் தொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மிடில் ஈஸ்ட் ஏசியால திரும்பவும் பதற்றங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கம்போடியா தாய்லாந்து போர் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம காவேரி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.